காலனை வெல்லும் ஸ்ரீ மகா காலபைரவரின் மந்திர உபாசனை தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக தரப்படுகின்றது. ஸ்ரீ மகா காலபைரவரின் தியான மந்திரம், ஸ்ரீ மகா காலபைரவரின் மூல மந்திரம், ஸ்ரீ மகா காலபைரவரின் சங்கல்ப மந்திரம் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. தை மாதத்தின் முதல் நாள் இந்த வகுப்பு தொடங்கப்பட உள்ளது. ஆங்கில தேதிக்கு 15-1-2024. இந்த வகுப்பில் சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 16-12-2023 கார்த்திகை 30 சனிக்கிழமை. இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த மந்திரத்தை 55 முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து உங்கள் நோட்டில் எழுதி கொள்ளுங்கள். நம்ம சேனல்ல நம்ம ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்திருக்கோம். ஒரு நோட்டு தனியாக போட்டு வச்சுக்கோங்க. தினமும் இந்த சேனல்ல என்ன மந்திரம் எழுதணும், எத்தனை முறை எழுதணுங்கிற தகவல் சொல்லப்படும். அந்த மந்திரம் எழுதுவதால என்ன பலன் அப்படின்னு சொல்லப்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அந்த நோட்டு தீர்ந்தவுடன் நாங்களே அந்த நோட்டுகளை பெற்றுக்கொள்கின்றோம். எங்களது ஆலய கட்டுமான பணியின் பொழுது அதை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். இன்று இந்த மந்திரத்தை எழுதுவதால் பணவசியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய மாந்திரிக பிரச்சனை மற்றும் ஏவல் செய்வினை பிரச்சனைகள் சரி செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஒரு மாந்திரிக வித்தை 21 நாளில் நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கொண்டு மக்களுக்கு இதை சேவையாக தொழிலாக செய்ய விருப்பம்னா எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு மாந்திரிக தகவலோட சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.